T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள் கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் பணியகத்தின் அறவோர் சந்திப்பு கூட்டம் இன்று சிதம்பரத்தில் நடைபெற்றது. மிக முக்கியமான சில முடிவுகள் தீர்மானங்களாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. வள்ளலார் பெருவெளி சத்தியஞான சபை வடலூர் பெருவெளியில் கட்டுமானங்களை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு முயன்ற போது தவறு. அது ஒரு கோட்பாடு. வள்ளலார் பெருவெளி என்பது ஒரு கோட்பாடு. அந்த திடல் திடலாகவே தான் இருக்க வேண்டும். வேறு இடங்களில் கட்டுங்கள் கட்டுமானங்களை என்று சொல்லி போராட்டங்கள் நடத்தினோம், வழக்கு போட்டோம். இப்பொழுது அந்த முதல் பிரிவை சேர்ந்த அந்த பணியக வள்ளலார் பெருவெளியில் தற்காலிகமாக கட்டடம் கட்டுவதற்கு தடை விதித்து பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றம் ஆணையிட்டது. அதை அப்படியே உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஏ சைட்டில் கட்டுவதற்கு தடை என்பது நீடிக்கிறது. ஆனால் வெட்டி போட்ட பள்ளங்கள் அப்படியே கிடக்கின்றன. போராட்டங்கள் பல நடத்தினோம், பலரும் நடத்தினார்கள். சட்டை பண்ணாமல் தமிழ்நாடு அரசு வெட்டி அந்த சிதைச்சு வள்ளலார் பெருவெளியை படு ப பாதாளமாக வெட்டி போட்டு அப்படியே கிடக்கு. அதை உடனடியாக மூட வேண்டும் என்று அந்த காலத்திலிருந்து சொல்லிட்டு வருகிறோம். மூட மறுக்கிறார்கள். மூட வேண்டும். இப்பொழுது தைப்ப தைப்பூசம் வருகிறது. பிப்ரவரி ஒன்றாம் நாள் தைப்பூசம் வருகிறது. இந்த தைப்பூசத்திற்குள் அந்த வெட்டி போட்ட பள்ளத்தை, சத்தியஞான சபை பெருவெளியில் வெட்டி போட்ட பள்ளத்தை தமிழ்நாடு அரசு மூட வேண்டும் என்ற தீர்மானம் போட்டிருக்கிறோம். இது பற்றி தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக அறிவிக்க வேண்டும். மூடுவோம் என்பதை அறிவிக்க வேண்டும். அவர்கள் ரெண்டு பி சைட்டில் கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. கட்டடம் கட்டியாச்சு, அதில் இயங்குங்க. தேவையானது பக்கத்தில் எது நிலம் வேணால் வாங்கிட்டு அங்கே இயங்குங்க. கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன பி சைட்டில், அதில் நீங்கள் இயங்குங்க. இங்கே இந்த பாதாள குழிகளையெல்லாம் மூடி இயல்பாக்கணும். தைப்பூசத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரள்வார்கள். அதற்குள் இதை மூட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்க என்று தீர்மானம் போட்டுக்கிறோம். முதலமைச்சர் இது பற்றி உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் போட்டிருக்கிறோம். அடுத்ததாக இந்த பெருவெளியில் பன்னாட்டு மையங்கள் கொண்டு வருவது என்பதெல்லாம் கூடாது. அதை ஆன்மீக தலமாகவே அதை பராமரிக்க வேண்டும். பன்னாட்டு தலங்களாக கொண்டு வரக்கூடிய நோக்கங்கள் வெறும் ஒரு வணிக நிறுவனம் போல் அதை ஆக்கி விடுவதற்கும், வடலூராருடைய வள்ளலாருடைய ஆன்மீகத்திற்கு தொடர்பில்லாத ஆட்களை அங்கே கொண்டு வந்து குவிப்பதற்கும் தான் அது வழிவகுக்கும். எனவே அது மாதிரி செய்யக்கூடாது. அது பாதுகாக்கப்பட்ட ஆன்மீக பெருவழியாகவும் ஆன்மீக தலமாகவும் தான் அது இருக்க வேண்டும். தைப்பூசத்திற்கு பேருந்துகள் வள்ளலார் பெருவழி சத்தியஞான சபை அருகே வந்து இறக்கி மக்களை விட்டு கொண்டிருந்தது இது வரைக்கும். அப்படி இல்லாமல் ஊருக்கு வெளியில் ஒரு இடத்துல அந்த பேருந்துகள்லாம் சிறப்பு பேருந்துகள் எல்லா பேருந்தையும் அங்கே நிறுத்துறது என்ற ஒரு முறை என்பது அங்கிருந்து பல கிலோமீட்டர் நடந்து வர வேண்டியிருக்கிறது மக்கள். அதனால் என்ன ஆகுதுன்னாக்க பல பேர் வரமாட்டேங்கிறாங்க. அதுவும் மூத்த குடிமக்கள், முதியவர்கள், ஆண்கள், பெண்கள் அவ்வளோ தூரம் நடந்து வர முடியாது. எனவே ஏற்கனவே பெரும் வெள்ளமாக மக்கள் வந்த போதும் ஒரு பக்கம் ஒதுக்கமாக பெருவழி பக்கத்தில் பேருந்துகள் நிறுத்தி இறக்கி விட்டு உடனடியே போயிடும், அங்கே நிற்க வேண்டியதில்லை. அதை வந்து காவல்துறையை வச்சு அந்த ப இறக்கி விட்டுட்டு உடனே அது போயிடுறது அந்த பேருந்துகள் என்ற அளவில் அதை பராமரிக்கணுமே தவிர வள்ளலார் பெருவெளிக்கு அல்லது சத்தியஞான சபைக்கு வெளியில் பல கிலோமீட்டர் தள்ளி பேருந்துகளை நிறுத்துவது என்பது சத்தியஞான சபைக்கு வழிபாட்டுக்கு வரக்கூடிய மக்களை ஏதோ ஒரு வகையில் தடுப்பது போன்ற செயலாக அது மாறிவிடுகிறது. அரசுக்கு அந்த நோக்கம் இல்லை என்றாலும் அந்த அரசின் செயல்பாடு ஒரு தடுப்பது போன்ற ஒரு செயலுக்குத்தான் பயன்படுகிறது. எனவே அந்த இதெல்லாம் மாற்றணும், இதில் கவனம் செலுத்தணும். இது லட்சக்கணக்கான மக்கள் வந்து குவிகின்ற ஆன்மீக பெருநிகழ்ச்சி, வள்ளலாருடைய பெருநிகழ்ச்சி. இது உணர்ச்சிகரமாக மக்கள் இருக்கக்கூடிய நிலை. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தி சத்தியஞான சபை அருகே எப்பொழுதும் கொண்டு வந்து இந்த தைப்பூசத்துக்கு இறக்கி விடுவது போல் பயணிகளை சிறப்பு பேருந்துகளும் மற்ற பேருந்துகளும் அங்கே கொண்டாந்து இறக்கி விடுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த முக்கியமான தீர்மானங்கள். அதன் பிறகு வள்ளலார் பணியகத்தினுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள் குறித்து சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அது பற்றி அந்த ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான தோழர் கி. வெங்கட்ராமன் அவர்கள் சொல்வார்கள்.
நாளைக்கு நேரு வந்து அங்கே வடலூரில் வந்து பஸ் ஸ்டாண்டு திறக்கிறாங்க.
ஆ.
வடலூரில்
பஸ் ஸ்டாண்டு தனி வேறு வேறு இடத்துல.
திறக்கரை. நாளைக்கு தான் நேரு வராரு, நீங்கள் அவரை நேராக சந்திக்கலாமே.
நேருவெல்லாம் சந்திக்க முடியுமா?
நாங்கள்
நேரு
இல்லை இல்லை, இது உங்கள் வழியாக சொல்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள், அதை
ம்
நே
அரசாங்கம் அதை செய்யட்டும், அவ்வளோதான்.
நாளைக்கு நான் கேட்குறேன் வரேன்.
அது
நேருகிட்ட சொல்லுங்கள். நேருவெல்லாம் அப்படி சந்திக்கக்கூடிய அளவில் சாமானியர்கள், வள்ளலார் அன்பர்கள் நாங்கள்லாம் சந்திக்கக்கூடிய இடத்துலையா நேரு இருக்கிறார்? உடனே வந்து அவர்கிட்ட போய் மனு கொடுத்துட முடியுமா? செவி மடுப்பாரா? நேருமா அது?
நேரு நாளைக்கு சிதம்பரத்துக்கு வராரு சார்.
இங்கே சிதம்பரத்துக்கா? சிதம்பரத்துக்கு வந்த வந்த வாய்ப்பு
வாய்ப்பு இருந்தால் பார்ப்போம் நம்ம. அது வந்து அது அது சும்மா வராங்க பார்க்குறாங்கிறது எல்லாமே இந்த மந்திரிகளை பொறுத்தளவுக்கு நம்ம என்னன்னு தெரியும், அதை விட்டுருங்க. நம்ம இது உங்கள் வழியாக உங்கள் வழியாக அதை சொல்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள், அதை அரசாங்கம் கேட்கட்டும், அவ்வளோதான்.
சார், வள்ளலாருடைய
போய் அவங்கள்ட்ட நாங்கள் வந்து கொடுத்து மனு கொடுத்து தண்டனைட்டுலாம் நிற்க முடியாது, அது அவ்வளோதான்.
சார், முன்னாடி வந்து கூட்டம் வந்து கம்மியாக வந்தது, நிறைய பஸ் வந்து ட்ராவல் பண்ணோம்.
அடுத்தது வந்து
போன வருஷம் முந்தின வருஷமும் அப்படி தான் பண்ணாங்க. இப்போ வள்ளலார் பக்தர்கள் இல்லை வள்ளலாருக்கு மேலே வந்து ஆர்வம் பண்ணவங்க, இந்த ஈர்ப்புடைங்க நிறைய பேர் லட்சக்கணக்கில் இப்போ வராங்க. அப்படி உள்ள சூழலில் அரசு வந்து அது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தானே பண்ணுறாங்க. உள்ளேயும் வந்து வேன் வசதி எல்லாமே செஞ்சு எல்லாரும் கிட்டக்கே போகிற மாதிரி தானே பண்ணுறாங்க. இப்போ இந்த
அதாவது பண்ணட்டும், அதை வந்து என்னென்னா அது போன தடவையே இது பண்ணாங்க, போன தடவையே பண்ணாங்க.
ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து என்ன ஆச்சுன்னா வருபவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி, இப்போ நீங்கள் உள்ளக்கூடிய அனுப்புகிற வண்டி இருக்குல்ல, சின்ன சிற்றுந்துகள் அனுப்புகிறாங்கல்ல, அது வந்து போதிய எண்ணிக்கையில் இல்லாத போது என்ன ஆகிடுதுன்னா நடக்கவும் முடியாமல் வண்டியிலையும் இடம் கிடைக்காம பல ஆட்கள் வந்து வர முடியல. அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்ல சொல்ல வரவங்கள் வந்து நின்று போச்சு. அந்த மாதிரியான சிக்கல் வந்துடுது. அது வந்து இவங்களுக்கு விருப்பம் அப்படி இல்லாமல் இருக்கலாம், அதை தடுக்கணுங்கிற விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் அது தடுத்துருது. அதுக்கான ஏற்பாடை ஒழுங்குபடுத்திக்கலாம். நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு நடத்தும் போது என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து எவ்வளோ பேர் வந்தாலும் நாங்கள் ஒழுங்குபடுத்திடுவோம், காவல்துறையை வச்சு ஒழுங்குபடுத்திடுவோம்னு சொன்னாங்க. இந்த பன்னாட்டு மையத்துக்கு எதிராக நாங்கள் வழக்கு போடும்போது வழக்கு மன்றத்தில் அதை செய்யுங்கிறோம். நீங்கள் வழக்கில் மட்டும் அது ஒரு வாதமாக சொல்கிறீங்க, நடைமுறையில் செய்யுங்க. நீங்கள் அதுக்கான மாற்று ஏற்பாடுகள் நீங்கள் தள்ளி வச்சுட்டு போதுமான உள்ள சிற்றுந்துகள் ஏற்பாடு பண்ணி பேட்டரி வண்டி பண்ணிங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வழக்கமாக அப்படி பண்ணுறது இல்லைங்கிறத வச்சு தான் நம்ம சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த பள்ளம் நோ
மாற்று ஏற்பாடு நல்லபடியாக பண்ணால் பண்ணட்டும்.
சார், இந்த வள்ளலாருடைய இதில் பள்ளம் நோண்டி எத்தனை ஆண்டுகளாக சார் அப்படி மூடாமல் இருக்கு?
ரெண்டாயிரம் ஆயிடுச்சே. நீங்கள் வந்து ரெண்டு விஷயங்கள் இதில், பன்னாட்டு மையம்ங்கிறது வந்து அந்த பெருவெளி கோட்பாட்டுக்கு எதிரானது என்பதற்காகத்தான் வள்ளலார் பணியகமும் சரி, வள்ளலார் அன்பர்களும் சரி, பல்வேறு அமைப்புகளும் தொடர்ந்து போராடி இருக்கிறோம். நீதிமன்றத்திலையும் வழக்கு போட்டிருக்கிறோம். அந்த வழக்கில் வந்து நீதிமன்றம் இடைக்கால தடை வைத்த பிறகு தான் இது அப்படியே நிற்கிது. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த நாங்கள் வந்து சவாலாகவே கேட்டோம், நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி இந்தியாவிலையும் சரி வெளிநாட்டில் வரக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள்ட்ட கருத்து வாக்கெடுப்பே நடத்தி பாருங்கள்.
அந்த பெருவெளி வேண்டாம் என்பதுதான் பெரும்பாலானுடைய கருத்து. ஏன்னா அது வந்து அந்த சன்மார்க்கத்தினுடைய கோட்பாட்டுக்கு விரோதமானது. அது நீங்கள் பி சைட்டில் கட்டினீங்க, அதை அப்படியே போ விட்டு போங்க. அதை வந்து இந்த தைப்பூசத்துக்கு முன்னாலேயோ அல்லது தைப்பூசம் கடந்து இவங்க அந்த சென்னையில் உலக அந்த வள்ளலார் மாநாடு நடத்துகிறாங்களோ அரசாங்கத்தினுடைய முன்முயற்சியில், முதல்ல தைப்பூசத்துக்கு முன்னாடி அறிவித்தா நல்லது முதலமைச்சர், அல்லது அந்த மாநாட்டிலேயாவது இந்த பன்னாட்டு மையத்தை பெருவெளியில் கட்ட மாட்டோம் என்று தெளிவாக முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்பது இன்றைக்கி இருக்கிற கூட்டத்தில் முக்கியமான வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். பள்ளத்தை உடனடியாக மூடணும். ஏன்னா ஸ்டே ஆர்டர் கொடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு. சுப்ரீம் கோர்ட்லேயே அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அங்கே போய் நாங்கள் வந்து ஏ சைட்டில் கட்டலை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அங்கே போய் அஃபிடவிட்டில் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்போ மூட வேண்டியது தானே. அப்போ நீங்கள் இந்த இப்போ இந்த இப்போ இந்த தைப்பூசத்துக்குள்ளே அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் வரும்போது அந்த இடத்துல அதை நின்றுச்சுன்னா சாதாரணமாக மாத தைப்பூ பூசத்துலேயே பிரச்சனையாக இருக்குது, மக்கள் வந்து போகிறதில்ல. எல்லாம் பார்க்குறாங்க, காவல்துறையினோட ரெக்கார்டு எடுத்து பாருங்கள். அப்போ வந்து அதை மூடிட வேண்டியது தானே. நீங்கள் நீதிமன்றத்தில் ஒரு வேளை உங்களுக்கு சாதகமாக, நீங்கள் நீதிமன்றம் இன்னொரு ஒன்று சொல்லியிருக்குது, அறுபத்தோரு ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பு இருக்குது அங்கே, அதை முதல்ல அகற்றிட்டு அகற்றிட்டேன்னு ரிப்போர்ட்டோட வாங்கன்னு சொல்லி இன்னும் அது ரெண்டு வருஷம் ஆச்சு. இவர்களுக்கு வேண்டியவர்களுக்கெல்லாம் அங்கே ஆக்கிரமிப்பு இருக்கிறதுனால அதை பற்றி கண்டுக்காமல் இருக்கிறாங்க. அது என்ன விளையாட்டு இடமா அது பெருவழிங்கிறது? அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் அந்த பெருவழியில் வந்து நாங்கள் கட்டடங்கள் கட்ட மாட்டோம், பன்னாட்டு மையம் தொடர மாட்டோம்னு சொல்லணும்.
விளையாட்டு இடம்னா விட்டுற மாட்டாங்க, அதுக்குன்னு மந்திரி இருக்கார், வா வாரிசு வாரிசு இருக்கார்.
ம் துணை முதலமைச்சராக இருக்கிறார். அதான்
சார், அங்கே வர்ற பக்தர்களுக்கெல்லாம் அந்த என்ன மாதிரி வசதிகள் இருக்குது சார்?
இது வள்ளலார் இடங்கிறதால.
குடிநீர் வசதி.
அதாவது குடிநீர் வசதி இப்போ இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சியர் கூட்டம் நடத்தி அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் எனக்கு என்னென்னா மொபைல் டாய்லெட் என்பது இன்னும் கூடுமான எண்ணிக்கையில் வரணும். அப்போ நீங்கள் வந்து அவங்க இந்த இருபத்தி மூணு பெண்களுக்கானது, இருபத்தி ரெண்டு ஆண்களுக்கானதெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் மொபைல் டாய்லெட்டாக அவங்களோட எண்ணிக்கை என்பது போதுமானது இல்லை. ஏன்னா மொபைல் டாய்லெட் தான் நீங்கள் எங்கே தேவையாக நவுத்திக்க முடியும், அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ள முடியும். அதனால் மொபைல் டாய்லெட் கூடுதலாக வரணும். இந்த ஒன்று அந்த வண்டியை கொண்டு போய் அது ஏற்கனவே இப்போ ஐயா சொன்னது மாதிரி அங்கே இறக்கணும். இல்லை நீங்கள் மாற்று ஏற்பாடுன்னா உரிய அளவில் சிற்றுந்துகள் வைக்கணும், பேட்டரி வா வாகனமோ மற்றதோ வைக்கணும். நீங்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வேறு சில இடங்களில் பார்க்குறோம்ல, அதை நீங்கள் ப்ரைவேட்டில் விட்டுட்டீங்கன்னா அவர் அவர் வந்து இஷ்டத்துக்கு ரேட்டு கேட்பார், நடக்க முடியாதவங்கள்ட்ட. இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கான ஏற்பாடு இருந்தால் பரவாயில்ல. நமக்கு வந்து அந்த கூட்டத்தை வருவதை எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லாமல் எளிதாக வந்துட்டு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். நீங்கள் வழக்கு நடக்கும்போது உச்ச நீதிமன்றத்தில் தான் சொல்கிறீங்களா, அதை செய்யுங்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதை தவிர என்னென்னா நாங்கள் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கிறது, எல்லா பல்கலைக்கழகத்திலையும் வள்ளலாருடைய சிந்தனைகளை வந்து ஆய்வு செய்து அறிவிப்பதற்கு ஆய்வு இருக்கைகள், ரிசர்ச் சேர் அப்படிங்கிறத உருவாக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது திரும்பவும் வலியுறுத்துகிறோம்.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஃபஸ்ட்டு ஏற்பாடு இதுதான்.
அது மட்டும் தான் இருக்குது, அது மட்டும் தான் இருக்குது. அதுவும் அதுக்கு போதுமான ஃபண்டு கிடையாது, இருக்கிறவங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு போராடிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, அந்த இப்போ அந்த ஏ சைட்டில் சொன்னீங்க.
அதுல தியான மண்டபம் தான் நான் கட்ட போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
மண்டபமே கட்டக்கூடாதுங்க.
ஆ.
தியான மண்டபம் கட்டுறது ஒன்றும் ராமகிருஷ்ணா மடம் கிடையாது. இது இதை வள்ளலாருடைய பெருநெறியே வேற.
ம்.
அதனால் அது அதை பற்றி நிறையா பேசியிருக்கிறோம்.
சார் எவ்வளோ எவ்வளோ பேர் சார் வருவாங்க?
அப்படி நீங்கள் மகாதேவனுக்கு முன்னாடி அதுக்கான பாடல்களை வெளியிட்டு பேசியிருக்கிறோம். அதை அவர் ஒத்துக்கிட்டு தானே ஸ்டே கொடுத்தாரு.
எவ்வளோ பேர் சார் இதில் வருவாங்க? எத்தனை பேர், எவ்வளோ பேர், எத்தனை லட்சம் பேர் வருவாங்க?
குறைந்தபட்சம் ரெண்டு மூணு லட்சம் பேர் வருவாங்கங்க.
அவங்களுக்கு குடிநீர் வசதி இதெல்லாம் வந்து வருஷம் வருஷம் எப்படி இருக்குது?
ஆமாம் ஆமாம் செய்யணுங்க. அதான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பேர் வேணுங்கிறது எங்களை விட பிளான் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அது பிரச்சனை எல்லாம் பண்ணணும். அதுதான். ஏன்னா இதை விட பெரிய க்ரௌடெலாம் மாநாடு நடத்திட்டு போகிறீங்க, அதை செய்ய முடியாதானே?
கண்டிப்பா.
ம் சரி.
சரிங்க.
இது வடலூர் தலைமைச் சங்கம்ங்கிற அமைப்பு அவங்க ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. என்னன்னா, நாங்கள் வந்து முன்னாடி வந்து ஆர்ச் கட்ட போகிறோம், எண்பது அடி சாலை, ஒரு தங்கும் விடுதி, அப்புறமா சாய்வு அறை, ஒரு நான்காயிரம் சதுர அடியில் வந்து தியான மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து இப்போ சர்வதேச மையம் அல்ல. நாங்கள் வந்து மருத்துவ மருத்துவமனையும் வெளிநாட்டினர் தங்கும் விடுதியும் பி சைட்டில் கட்டிட்டோம்னு சொல்கிறாங்க. இது குறித்து உங்கள் பார்வை?
அதாவது இது என்னென்னா, இது பேர் பூ இல்லைங்க, புஷ்பம்னு சொல்கிறது. இது வேறு ஒன்றும் கிடையாது. பன்னாட்டு மையங்கிற பேரை எடுத்துகிட்டு நான் வளையம் கட்டுறேன், அந்த இடத்துல பெருவழியாக விடுங்கிறது தானே பிரச்சனையே. அதுதானே பேசிக் கிரக்ஸ் ஆஃப் the matter. அதுதானே மையமான பிரச்சனையே அதுதான். நீ ஆர்ச்சி கட்டினா என்ன, குறுக்க ப மண்டபம் கட்டிட்டு சா சாப்பாடு போட்டாஎன்ன, இந்த பிரச்சனையே கிடையாது. பெருவழி பெருவழியாக தான் இருக்கணும். இது வந்து பினாமி வந்து தலைமைச் சங்கங்கிற பேரில் வருவதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த இந்த உத்திகள்லாம் எங்களுக்கும் தெரியும். ஏன்னா இவங்க திமுக ஆட்சி எப்பயா பார்க்குறோம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் செய்யக்கூடாது.
இந்த அறுபத்தொரு ஏக்கர் ஆக்கிரமிப்பு பண்றாங்களே, அதுக்கு ஏதாவது இயக்கம் ஏதாவது நடத்துறதுக்கு வாய்ப்பு உண்டா?
அதாங்க இப்போ நீங்கள் இவங்க அறிவிக்கலைன்னாக்க நீங்கள் அதுக்கு பிறகு கூடி இப்போ இந்த பூசத்துக்கு பிறகு கூடி அடுத்தடுத்த போராட்டங்களை அறிவிப்போம்.
சரி.
இல்லை, இந்த அறுபத்தி ஏழு ஏக்கர் வந்து நீங்கள் வந்து ஆக்கிரமிப்பு சொல்றீங்க, ஏன் நீங்கள் அதை கோர்ட்டில் வந்து திரும்ப வந்து கண்டெம்ட் கோர்ட் போடக்கூடாது?
இல்லை இல்லை கோர்ட்டில் வந்து ப்ராசஸில் இருக்குல்ல.
கோர்ட்டு கொடுத்து கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு.
ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கமிட்டியை போட்டு அதை பண்ணி சுப்ரீம் கோர்ட்லேயும் அதை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க டைம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ப்ராசஸில் இருக்குது. நீங்கள் வந்து கோர்ட் வழியில் அதை பண்ணிட்டு தான் இருக்கோம், சீக்கிரம் பண்ணுங்கன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது கோர்ட்டு அதனுடைய வழிமுறையில் செய்வாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட்லேயும் இருக்குது அது.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.